அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் பல்லிகளை பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த பல்லிகளை வைத்து சகுனங்கள் பார்க்குறது, நல்லது கெட்டது பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலகாலமாக பார்த்துட்டு வரக்கூடிய விஷயந்தான். முக்கியமாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் மாலை நேரத்தில் பல்லிகள் நம்ம வீட்டில் சத்தம் எழுப்புது அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு நடக்கும், இது நீங்கள் நினைத்தது இப்படி தான் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி நாம் அந்த பல்லியினுடைய சத்தத்தை வைத்து நமக்கு நடக்கக்கூடிய சகுனங்களை தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் வீட்லேயும் நிறைய பல்லிகள் இருக்குது. இது மாதிரி அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல சகுனத்தை காட்டி இருக்குது. நீங்கள் பேசும்போது இந்த பல்லி சத்தத்தை கேட்டு எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு, உங்கள் வீட்டு பூஜை அறையில் பல்லியை பார்த்தேன் அப்படின்னு உங்களுக்கு இந்த ப பல்லிகளை சுற்றி இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை பற்றி மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல்லிகள் மகாலட்சுமியினுடைய அம்சம். அதனால் இந்த வீடியோவை பார்க்கும்போதே மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு மூன்று முறை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதன் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் கடன் வாங்குறது அப்படிங்கிறது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயந்தாங்க. ஆனால் நம்ம கடனே நம்மளுடைய கைமீறி போய் நம்மளால் கட்ட முடியாத நிலைமைக்கு வருது இல்லைங்களா? அந்த இடத்துல தான் நம்மளுடைய கெட்ட நேரம் செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகளோ அல்லது பரிகாரங்களோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் உங்களுக்கு கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கீழே கமெண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண். நம்ம வீட்டில் பல்லி சத்தம் எழுப்பும்போது சில சகுனங்களை அந்த காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் தாங்க இந்த சகுனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லி நம்ம மறந்து போயிட்டுருக்கோம். இது நம்மளுடைய ச இந்து சாஸ்திரத்தின் படி பார்த்தீங்கன்னா பல்லியை கடவுளாக பாவித்து வணங்கக்கூடிய பழக்கமும் இருக்குது. நம்ம வீட்டில் குறிப்பிட்ட சில நாட்களில் பல்லிகள் இப்படி சத்தம் எழுப்பும்போது நாம் என்ன செய்தால் நம்மளுடைய வீட்டில் உடனே பலிக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக உங்களுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நல்ல நாட்களில் பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும் சமயத்தில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெள்ளி மற்றும் செவ்வாய் பௌர்ணமி அமாவாசை தினங்களில் பல்லி சத்தம் போட்டால் அது வீட்டுக்கு நல்லது தான். பல்லி உங்களுடைய வீட்டில் உள்பக்கம் வெளிப்பக்கம் எங்கிருந்து சத்தத்தை எழுப்புனாலும் சரிங்க, அந்த சத்தம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறத நீங்கள் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும்.
பல்லி சத்தம் எழுப்பும்போது அந்த பல்லி உங்களுடைய கண்களுக்கு தென்பட தென்பட்டாலும் சரி, அல்லது கண்களுக்கு தென்படலை அப்படின்னாலும் சரி, அந்த இடத்துக்கு நேராக போய் அந்த திசையில் நின்றுக்கோங்க. அங்கே நின்று கொண்டு கொஞ்சம் அட்சதையை கையோடு எடுத்துகிட்டு போங்க. அந்த அட்சதையை பல்லி சத்தம் போடக்கூடிய இடத்துக்கு நேராக தூவி விடுங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதலை உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. வேண்டுதல் நிறைவேற மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பல்லி சத்தம் எழுப்பக்கூடிய இடத்துல நமஸ்காரத்தை செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் நீங்கள் வைத்த வேண்டுதல் ஒரு சில நாட்கள்லேயே பலிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த அட்சதைனா என்னன்னு பார்க்கும்போது சில பேருக்கு அது தெரியறதில்ல. பச்சரிசியில் கொஞ்சமாக நெய், மஞ்சள் இவை கலந்து தயார் செய்து வைக்கிறது தாங்க அட்சதை. எப்படிப்பட்ட வேண்டுதலை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீரணும், வீட்டில் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையணும், குழந்தைகள் நன்றாக படிக்கணும், வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நாம் வேண்டுதல் வைக்கலாம். இப்படி உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வரம் அதை வேண்டிக் கொள்ளலாம். மேலும் உங்களுடைய வேண்டுதலுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் பல்லி மீண்டும் சத்தம் சத்தம் எழுப்பினாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நம்மளுடைய வீட்டில் பல்லி வடிவத்தில் நடமாடக்கூடியது கட்டாயமாக நல்ல சக்தியாகத்தான் இருக்கும் அப்படின்னு நாம் நம்பணும். அதே போல் நல்ல தேவதைகள் தான் பல்லியினுடைய ரூபத்தில் வருமே தவிர கெடுதல் செய்யக்கூடிய எந்த ஒரு சக்தியும் பல்லி ரூபத்தில் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களாலேயே சொல்லப்படுது. அதே போல் சில பேர் வீடுகளில் தினந்தோறும் பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கலாம். இப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக கூட இருக்கலாம். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் பல்லியினுடைய ரூபத்தில் வந்து கூட இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடவுள் மனிதர்கிட்ட நேரடியாக பேச முடியாதுங்க. அதனால தான் அவர் இந்த மாதிரியான ஒரு உயிரினங்கள் மூலமாக நமக்கு நல்ல விஷயங்களையோ அல்லது வரக்கூடிய ஆபத்தையோ உணர்த்தக்கூடிய வகையில் இந்த மாதிரி இந்த பல்லிகள் சத்தம் எழுப்புறத சொல்கிறாங்க. இப்படி இந்த பல்லிகள், காகம் இது மாதிரியான விஷயங்கள் மேலே காலாகாலமாக நிறைய நம்பிக்கைகள் வைத்துட்டு வரோம். இந்த உயிரினங்கள்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சமிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் காரண காரியங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களுடைய வீட்டில் பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதற்காக நீங்கள் பயந்துக்கவும் வேண்டாங்க. வீட்டில் பல்லிகள் இருந்து சத்தம் போடலை அப்படின்னா தான் அது வந்து நல்ல பலன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்கள் குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குலதெய்வத்தை மனதார வீட்டிலிருந்தே பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டிற்கு எந்த கஷ்டமும் வராமல் இருக்க வேண்டும் அப்படின்னு உங்கள் வீட்டு முறைப்படி வீட்டிலேயே நிச்சயமாக நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்கள். குலதெய்வ பூஜை கூட நடத்தலாம். இந்த பூஜையை செய்த பிறகு பள்ளியினுடைய சத்தத்தில் நிச்சயமாக உங்களால் வித்தியாசத்தை உணர முடியும்.
நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி பல்லி சத்தமே இடலையே, இதனால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது கெட்டது நடக்கிறதுக்கான அறிகுறி தான் இதுவோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி உங்கள் மனதில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இப்படி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மேற்கொண்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கறதுக்கான ஒரு வழிபாட்டு முறையாக கூட இது இருக்கும். இப்படி நீங்களும் இந்த பல்லிகள் சத்தமிடுவதை இவ்வளவு நாள் நான் கவனித்ததில்லை, ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் கவனிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் உங்கள் உங்கள் வீட்டில் பல்லி எப்படி சத்தம் எழுப்புது, எந்த திசையிலேருந்து சத்தம் எழுப்புது அப்படின்னெல்லாம் கவனித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரும் ஒரு மாற்றத்தை கூட கொடுக்கலாம். நீங்கள் ஒரு விஷயம் பேசிகிட்ருக்கீங்க, அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்னு தெரியாது. ஆனால் அந்த பல்லி எழுப்பக்கூடிய சத்தமானது அதை உங்களுக்கு உணர்த்தும். பல்லி சத்தமிடுறது ஒரு நல்ல சகுனமாகத்தான் சொல்கிறோம். குறிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேற போகிறத குறிக்குமா. சத்தம் வரக்கூடிய திசையை பொறுத்து அது மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்கிழக்கு திசையில் வரக்கூடிய பல்லி சத்தம் உறவினர்களுக்குள்ள கலகம் அல்லது துக்க செய்தியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். கிழக்கு பகுதியில் இருந்து சத்தம் வந்தால் அது குடும்ப தலைவருக்கு பயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் உறவினர்களுக்கிடையே கலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துக்க செய்திகள் வரலாம். அதாவது தென்கிழக்கு திசை. கிழக்கு திசைன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவருக்கு மன பயம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேற்கு மற்றும் வடமேற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறித்த என்னென்ன சொல்லப்படுகிறதுன்னு பார்க்கும்போது, அதாவது தெற்கு திசையில் அப்படின்னு பார்க்கும்போது திரவிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வடக்கு திசையில் இருந்து அந்த பல்லிகள் சத்தம் எழுப்பும்போது தீமை நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தென்கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் எழுப்பும்போது பந்து மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்மேற்கு திசையிலிருந்து காரிய சித்தி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சில சமயங்களில் நாம் ஒரு காரியம் குறித்து பேசிகிட்டு இருக்கும்போது பல்லி சத்தம் போட்டால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பல்லிகள் பொதுவாக வீட்டில் இருப்பது நல்ல சகுனமாகத்தான் கருதப்படுது. குறிப்பாக பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறைகளில் பல்லிகள் இருந்தது அப்படின்னா அது நிச்சயமாக மங்களகரமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறதால பல்லிகள் சத்தம் எழுப்புறதும் நல்லது தாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த கிழமைகளில் இருந்து குறிப்பிட்ட நேரத்தில் சத்தமிடும்போது அது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் உணவுப் பொருட்களில் விழுந்துடாமல் பார்த்துக்கிறது மட்டும்தான் மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு வீட்டில் பல்லிகள் இருக்குது அப்படின்னா அந்த பல்லிகள் சத்தம் எழுப்புறதை பொறுத்து, அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தே நமக்கு பலன் மாறுபடுமா. இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது மட்டும் இல்லை, சத்தம் எழுப்புறதை வச்சு என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.